ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் அனைவரும் ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, சகல ஐஸ்வர்யங்களுடன் வாழ வேண்டும் என்று தானே ஆசைப்படுகின்றோம். இதற்கு ஒரு வழி இருக்கின்றது. இதை செய்வதற்கு மந்திரங்களோ பூஜை வழிபாடுகளோ எதுவும் நீங்கள் செய்ய வேண்டியது இல்லை. நீங்கள் எல்லா வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு எப்போது ஓய்வாக இருக்கின்றீர்களோ அந்த சமயத்தில் குறைந்தபட்சம் ஒரு 5 நிமிடங்கள் இந்த வார்த்தைகளை சொன்னாலே போதுமானது. வெறும் 5 நிமிடம்தான் சொல்ல வேண்டுமா என்றால் அப்படி இல்லை. உங்களால் 10 நிமிடங்கள் சொல்ல முடியும் என்றால் 10 நிமிடங்கள் கூட சொல்லலாம். குறைந்தபட்சம் 5 நிமிடங்கள், அவ்வளவுதான். எந்த நேரத்திலும் சொல்லலாம். இது சுவிட்ச் வேர்டு கிடையாது. நாம் சொல்லும் எல்லா வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. அதனால்தான் ஒரு சில வார்த்தைகள் நமக்கு வருத்தத்தையும் ஒரு சில வார்த்தைகள் நமக்கு மகிழ்ச்சி மற்றும் மன நிறைவையும் தருகின்றன அல்லவா? அதுபோலவே ஒரே மனதுடன் இவற்றை நீங்கள் சொல்ல வேண்டும். அந்த வார்த்தைகள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். முதலில் ஓம் கம் கணபதியே நமக என்ற கணபதி நாமத்தை 5 முறை சொல்ல வேண்டும். ஆனந்தம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இந்த 3 வார்த்தைகள் தான் அவை. என் தோழி ஒருத்தி இவற்றை தினம் சொல்லி வந்தாள். அவளுக்கு தன் வாழ்வில் இருந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கி இப்போது அவள் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யங்களுடனும் சௌக்கியமாக வாழ்கின்றாள். அதனால்தான் நீங்களும் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் கணபதி நாமம் 5 முறை சொல்லிவிட்டு ஆனந்தம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இந்த 3 வார்த்தைகளை தினமும் குறைந்தபட்சம் 5 நிமிடங்களாவது சொல்லி வாருங்கள். நீங்களும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யங்களுடனும் நன்றாக வாழலாம். நன்றி, வணக்கம்.